மதுரை கோசா குளம் சிஇஓஏ பள்ளியின் முப்பத்தொன்றாவது ஆண்டு விழா பள்ளி வளாக கலையரங்கில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் திரைப்பட நடிகர் டைரக்டர் மற்றும் சண்டை பயிற்சி நிபுணர் பல்வேறு தற்காப்புக் கலைகளை கற்றுத் தேர்ந்த தென்னகத்தின் புரூஸ்லி என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அழைக்கப்பட்ட கலை மாமணி ஜாக்குவார் தங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தி பல்வேறு துறைகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் கேடயங்களை வழங்கி வாழ்த்தினார். இவ்விழாவில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பை தொடுமுறை சிலம்ப போட்டியில் தங்கப்பதக்கம் மற்றும் ஒரு லட்ச ரூபாய் வென்ற மாணவன் கவின் சூரியவர்த்தனுக்கு பள்ளி கட்டணத்தில் தொன்னூறு சதவீத கல்வி கட்டண விலக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் அளிக்கப்பட்டுள்ளது. விழாவில் பள்ளியின் நிர்வாகிகள் தலைமை ஆசிரியர்கள் கலா மஞ்சுளா, கோடீஸ்வரி, தலைமை நிர்வாகி ராஜா கிளைமேக்ஸ் உட்பட பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்கள் அவர் தம் பெற்றோர்கள் உட்பட ஏராளமான ஒரு கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மலர்த்துவி சிறப்பு விருந்தினர்கள் மரியாதை செலுத்தினர். சிறப்பு விருந்தினர் ஜாக்குவார் தங்கத்திற்கு பள்ளி என்சிசி மாணவர்கள் அணிவகுப்பு மரியாதை வழங்கினர். பள்ளி மாணவிகளின் பேண்ட் வாத்தியம் அணிவகுப்புடன் விழா மேடைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஜாக்குவார் தங்கம் சிறப்புரையில் மாணவர்கள் எக்காரணம் கொண்டும் ஒழுக்க நெறி தவறாமல் தாய் தந்தை மற்றும் ஆசிரியர்களுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேரும், வாழ்வில் உயரலாம் என்று மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். விழாவில் விஜய் விஸ்வா உட்பட திரைப்படத்துறையினர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்ட செய்தியாளர் திருப்பதி.